இப்புறநகரில் ஐநூறு சிசிடிவி கேமராக்களை கண்காணிக்க கட்டுப்பட்ட மேற்கு மண்டல ஐஜி பவானீஸ்வரி திறந்து வைத்தார் ஊருக்கு வெளியே வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் மூத்த குடிமக்களின் அலைபேசிகளில் காவல்துறை அதிகாரிகளின் தொடர்பு எண்கள் ஸ்பீட் டயலில் பதிவு செய்யப்பட்டுள்ளதால் பெருமளவு குற்றங்கள் குறைந்துள்ளதாக மேற்கு மண்டல ஐஜி பவானீஸ்வரி தெரிவித்துள்ளார் கோவை மாவட்டம் சூலூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கிராமப்புறங்களில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களை கண்காணிக்க ஏதுவாக காவல் நிலைய வளாகத்தில் கட்டி முடிக்கப்பட்ட ஒன்றிணைந்த சிசிடிவி கேமரா கட்டுப்பட்டாறு இன்று திறக்கப்பட்டது இதனை கோவை மேற்கு மண்டல ஐஜி பவானீஸ்வரி டிஐஜி சரவணசுந்தர் மாவட்ட எஸ்பி பத்ரி நாராயணன் காவல் ஆய்வாளர் மாதையன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர் பின்னர் ஐஜி பவானீஸ்வரி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார் அப்போது பேசிய அவர் குற்றங்களை தடுப்பதற்கு கண்காணிப்பு கேமராக்கள் பெரும் உதவியாக உள்ளன கோவை மாவட்டம் முழுவதும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த காவல்துறை சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது சூலூர் சுற்றுவட்டாரத்தில் உள்ள கிராமப்புறங்களில் பொருத்தப்பட்டுள்ள ஐநூறு சிசிடிவி கேமராக்களுக்கு ஒரே இடத்தில் கண்காணிப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது குற்றங்களை முன்கூட்டியே தடுப்பதற்கு காவல்துறை சார்பில் அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் நபர்களை கண்டறிந்து உடனடியாக அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதை முதன்மையாக கொண்டு காவல்துறை இயங்கி வருகின்றது மேற்கு மண்டலத்தில் உள்ள எட்டு மாவட்டங்களில் சிசிடிவி கேமராக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது அதே போல் விவசாய நிலங்கள் மற்றும் ஊருக்கு வெளியே வீடுகள் கட்டியுள்ள நாலாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை கண்காணித்து வருகின்றோம் அங்கு வாழும் மூத்த குடிமக்களுக்கு காவல் நிலைய ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்களின் அலைபேசி எண்களை வழங்கியுள்ளோம் மேலும் மூத்த குடிமக்களின் அலைபேசியில் காவலர்களின் தொடர்பு எண்களை பதிவு செய்துள்ளோம் ஆபத்து காலத்தில் காவல்துறையை உடனடியாக தொடர்பு கொள்ள இந்த நடவடிக்கை உதவியாக இருக்கும் அதிக அளவில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படுவதன் மூலம் குற்ற சம்பவங்கள் பெருமளவு குறைய வாய்ப்புகள் உள்ளன சிசிடிவி கேமராக்கள் அமைப்பதற்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பு தேவைப்படுகின்றது பொதுமக்களும் காவல்துறையுடன் இணைந்து செயலாற்ற வேண்டும் என தெரிவித்தார் கோவை மாவட்டத்தில் சூலூர் காவல் நிலைய எல்லைக்குள்ள ஒரு நூறு ஜங்ஷன் நூறு ஒரு ஐநூறு கேமரா இன்ஸ்டால் பண்ணிருக்காங்க அது எல்லாமே நைட் விஷனும் இருக்கு அதுதான் இதில் அது எல்லாமே இங்க இருந்து இருந்து இந்த ஐநூறு கேமரா ஃபீடும் இங்க ஒரு கண்ட்ரோல் ரூம்லயும் மானிட்டர் பண்ணலாம் அது இல்லாமல் ஒன் மந்த்துக்கு இருந்து பேக்கப்பும் இருக்குது அது இதோடு சேர்ந்துருந்து அனாலிட்டிகல்ஸும் பண்ணுறதுக்கு இருந்து எஸ்பி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க இது இருந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போது முக்கியமாக இருந்து இருந்து க்ரைம் ப்ரிவென்ஷன் நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம் அதாவது குற்றங்கள் நடக்காமல் இருக்கணும் அப்படியே குற்றங்கள் நடந்தாலும் அதை இருந்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சி குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட முதன்மையான பணி அதை இருந்து இந்த மாவட்டமும் நல்ல அழகா சரியா பண்ணிட்டு இருக்கார் காவல் கண்காணிப்பாளர் இந்த